என்னம்மா இந்த ஊருக்கு வந்தோன்னு இங்கிலீஷ் பேச தூக்குது.
என்ன இளவு இல்ல அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேல கீழே ஏறுது இறங்குது, மூச்சு தாண்டா செல்வா.
என்னது என்னதுன்னு பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும்.
ரைட்டு வச்சுக்கிட்டு
இந்த லவ்ஸ் எல்லாம் ஒரு ஓரம் கட்டிக்கிட்டு முதல்ல வந்திருக்கிற மாமா மச்சான் அக்கா எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
ஐயா வாரு சபையோரே பெரிய வாரு சபையோரே பெரிய பெரிய
என்னவா இந்த ஊருக்கு வந்தோன்னு இங்கிலீஷ் பேச தூக்குது.
என்ன இளவு இல்ல அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேல கீழே ஏறுது இறங்குது, மூச்சு தாண்டா செல்வா.
என்னது என்னதுன்னு பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும்.
ரைட்டு வச்சுக்கிட்டு ஐயா வாரு சபையோரே பெரிய பெரிய வாரு சபையோரே பெரிய பெரிய
இந்த லவ்ஸ் எல்லாம் ஒரு ஓரம் கட்டிக்கிட்டு முதல்ல வந்திருக்கிற மாமா மச்சான் அக்கா எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க. .
வெத்தலையா வெத்தலை இது ராமநாடு வெத்தலை, வெத்தலையா வெத்தலை இது காரைக்குடி வெத்தலை. மருமகள் வாங்கி வந்த வாங்கி கூட வெத்தலை, மருமகள் வாங்கி வந்த வாங்கி கூட வெத்தலை. நீங்க மட்டும் இல்ல நாங்க.
என்ன பிரச்சனை?
நிப்பாட்டா போட்ட நிப்பாட்டத்துல போட்டு மொட்டு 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 அடிச்சுக்கிட்டே இருப்ப.
என்ன பிரச்சனை? அவர் வேலையை அவர் பாக்குறாரு, உங்களுக்கு என்ன?
அவர் வேலையை பாக்குறாரா?
ஆமா, அவங்க வேலையை அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா நம்ம பாட்டுக்கு வந்தோம், ரெண்டு பாட்டை பாட்டோம், அந்த அம்மன் அழைச்சோம், காளியம்மன் அழைச்சோம், அவங்க அழைச்சோம், இவங்க அழைச்சும், சினிமா பாட்டு எல்லாத்தையும் போட்டு போயிட்டு தான் என்ன போட்டு போயிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
ஆமா ஆமா, என்ன அர்த்தம்?
நீ அது இன்னைக்கு தான் வர்ற, நான் ரெண்டு நாளா வந்துகிட்டு இருக்கேன், ரெண்டு நாளா வந்துகிட்டு இருக்கேன். இந்த மோரக்கட்டையை பார்த்தவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
தெரியல, அவங்க மனசுக்குள்ள இருக்கிறது நமக்கு எப்படி தெரியும்?
அந்த ஆத்தா அங்க துப்புது, வெத்தலை போட்டு துப்புதா இல்ல என் முகத்தை பார்த்து துப்புதான்னு தெரியல. பரவாயில்ல, துப்பிட்டு போ, நல்லா துப்பட்டு.
துப்பிட்டு
அதாவது நம்ம யார் யார் வந்திருக்கோம், எங்க இருந்து வந்திருக்கோன்றது நமக்கு தெரியும். இந்த உட்கார்ந்து ஏழை பாலப்பட்ட சனங்க, என்ன பெத்த அப்பாவி சனங்க, இவங்களுக்குலாம் என்ன தெரியும்?
ஆமா ஆமா,
என்னடா தெரியும்?
தெரியாது தெரியாது.
ஒண்ணும் தெரியாது. நாளை பின்ன பேசுவாங்க, இந்த சடையம்பட்டி இந்த டீ கடையில நின்றுக்கிட்டு, அந்த புளிய மரத்துல நின்றுக்கிட்டு, முக்கியமா அந்த 100 நாள் வேலையில உட்காந்துக்கிட்டு பேசி இந்த கிழடு கட்டே எப்படி தெரியுமா பேசுவாங்க?
என்ன பேசுவாங்க? கண்டிப்பா கண்டிப்பா. என்ன பேசுவாங்க?
பக்கத்து ஒரு கிழவி நம்ம ஊர் கிழவிட்ட கேட்கும்
ஏண்டி ராமாயி, உங்க ஊருக்கு யாரோ கச்சேரி வந்தாங்க,
ம்
யாருடி வந்தது?
அப்படின்னு கேட்க, நம்ம ஊர் கிழவி என்ன தெரியுமா சொல்லு?
என்ன சொல்லுவாங்க?
அது யாரோ வந்தாங்கடி அவங்க முகர கட்டையில. ஒருத்தன் வந்து என் கையிலே கர்ச்சிப்பு, காலையிலே கர்ச்சிப்பு, மூக்குல எதுல வேணா கர்ச்சிப்பு கட்டவே இல்லடி தெரியலடி.
ஆமா,
அவன் போறாண்டி அந்த ஆட்டம். இன்னும் ரெண்டு பாறையை குடிக்கிட்டு சோட்டா பீமா இருந்தாங்கடி ஆளு.
அப்படிமா
அவளுக குத்துறாங்கடி குத்து. ஒரு தவுக்காரன் இந்த சைடு உட்காந்துட்டு தட்டா, தட்டா, தட்டா. இங்கிட்டு நாயனக்காரன் கொரோனாவுல விட்ட மாதிரியே உட்காந்துருக்காண்டி.
கொரோனான்னு சொன்னா மியூசிக் வந்துருச்சா? இப்படியா சொல்றது?
இந்த உட்காந்துருக்காண்டி பேருக்காரன் மொட்டையை போட்டு ஆள வந்த மாதிரி அவன் அடிக்கிறாண்டி. Done, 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 done.
இப்படியா சொல்றது? இப்படிலாம் சொல்லக்கூடாது.
எல்லாரும் வந்தாங்க
இன்னார் வந்தாக, இங்க இருந்து வந்தாக, இந்த பட்ட கலைஞர்கள்லாம் வந்தாங்கன்னு சொல்லணுமா இல்லையா?
சொல்ற மாதிரி கண்டிப்பா கண்டிப்பா சொல்லணும்.
அதுக்கு நம்ம தானே பேரை சொல்லணும். சொல்லணுமா? சொல்லிடுவோமா?
சொல்லுங்க.
ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நண்டு கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, நண்பர்கள் கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, தீபனோட கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, தீபனோட கச்சேரி. சித்தி பாட்டு பாட்டு சூப்பரான கச்சேரி, சித்தி
பாட்டு சூப்பரான கச்சேரி. விஜயலட்சுமி பாட்டு பாட்டு விசேஷமான கச்சேரி. விஜயலட்சுமி பாட்டு பாட்டு விசேஷமான கச்சேரி. இங்கே உள்ள பாட்டு பாட்டு தித்திக்கும் கச்சேரி. இங்கே உள்ள பாட்டு பாட்டு தித்திக்கும் கச்சேரி. Nandu Bala, நான் தான் Nandu Bala, உங்க Nandu Bala பாட்டு பாட்டு நல்ல கேட்டு கச்சேரி. Nandu Bala பாட்டு பாட்டு நல்ல கேட்டு கச்சேரி. தமிழ்நாடு தமிழுங்க, புதுக்கோட்டை தமிழுங்க, தமிழ்நாடு தமிழுங்க, சில்லோரமா தமிழுங்க. தபேலா தபேலா தஞ்சாவூர் தபேலா, தபேலா தபேலா பிரம்மாசாரி தபேலா. கீபோர்டு கீபோர்டு பட்டுக்கோட்டை கீபோர்டு, கீபோர்டு keyboard Rajan sir keyboard. நம்ம வாரி.
பரமசைனா உங்க ஊருக்கு பக்கம் வந்த சிங்கப்பூரு, பரமசைனா உங்க ஊருக்கு பக்கம் வந்த சிங்கப்பூரு. பாருக்காக பேசுனாங்க வந்த இப்போ இந்த ஊரு, பாருக்காக பேசுனாங்க வந்த இப்போ இந்த ஊரு. தேயமைனா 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 தேயாலோசை, தேயமைனா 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 தேயாலோசை, தேயமைனா தேயாலோசை, தேயமைனா தேயாலோசை, தேயமைனா தேயாலோசை.
கைதட்டி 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 கைதட்டி. ஏன் அந்த சைடு உட்காந்துருக்க விட்டு இன்னும் முறப்பாடா? ஒரு ஆத்தா வருது, கையை தூக்கிட்டு அப்படியே வருது, சட்டார்னு வருது, தட்டுன்னு அப்படி நிப்பாட்டிடுச்சு. அப்படிலாம் இருக்கவே கூடாது. 10 மணி வரை தான் கச்சேரி, பவரா போயிட்டே இருக்கும். ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து வித்தியாசமான காட்சிகள் அரங்கர காத்து கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இசையை தொடங்க முடியும்.